அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற கோவை மாவட்டத்தை சார்ந்த சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஜி சரண்யா, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. ஆக்சிஸ் ஹெல்த் கேரில் டைட்டில் பார்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் நாலு நாற்பத்தி நாலு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, தங்கச்சி ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து விஜயா. இவங்க போயரில் தேக்கங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்து நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் எம் கவிதா, படிப்பு பிசிஏ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஒன்பது அஞ்சு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருக சீசிரம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து மோகன சுந்தரம், அம்மா பேர் வந்து பரமேஸ்வரி. இவங்க போயரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குது, குடோன் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, வெல் செட்டில் ஃபேமிலியாக இருக்கணும், தண்டக்குளம் நெல்லங்குளம் ஆகாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் கே நாகலட்சுமி, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ரெண்டு ஐம்பத்தி நாலு பிஎம், கிழமை சனி, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து குமார், அம்மா பேர் வந்து ரங்கம்மாள். இவங்க போயரில் மஞ்சள் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம் ஒரு இருபது சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சௌமியா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. ஐடியில் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினெட்டாயிரம். பிறந்த தேதி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஏழு பதினஞ்சு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து விமலா ராணி. இவங்க போயரில் கரும்புகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. டிகிரி முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்வேதா லட்சுமி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பன்னெண்டு முப்பத்தி மூணு பிஎம், கிழமை வியாழன், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஜெயபிரகாஷ், அம்மா பேர் வந்து கலாவதி. இவங்க போயரில் கோமங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத் சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடியில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் சேர்ந்த மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஹேமபிரியா. படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. சிஏ முடிச்சுட்டு ஆடிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஓன் ஆஃபீஸில். மாத வருமானம் வந்து ஐம்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் மூணு ஐம்பத்தி நாலு பிஎம், கிழமை திங்கள், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சி டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் வந்து கவிதாமணி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்து வரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ முடிச்ச எம்பிபிஎஸ் முடிச்ச நாலு லிட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக காவியா. படிப்பு எம்எஸ்சி. பிறந்த தேதி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் மூணு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து சசிகுமார், அம்மா பேர் வந்து கலையரசி. இவங்க போயரில் தண்டால் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. கார்மெண்ட்ஸ் வந்து ஓனாக வச்சுருக்கேன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டாக்டர் லைனாக இருந்தாலும் ஓகே, பிஸ்னஸில் இருக்கிற மாதிரியும் ஐடியில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆசுர்த்தி. படிப்பு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் பதினொன்று ஒன்று ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து ராதாகிருஷ்ணன், அம்மா பேர் வந்து சாவித்ரி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தை சார்ந்த மாதிரியும் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக கல்பனா. படிப்பு பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஏழு முப்பத்தி ஏழு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து சந்திரன், அம்மா பேர் வந்து ருக்மணி. இவங்க போயரில் மஞ்சள் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் ப்ரைவேட் ஜாப்பில் நல்ல சம்பளத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பூர்ணிமா. படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க. பிறந்த தேதி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பத் ஒம்பது பத்து ஏஎம், கிழமை புதன், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ராஜேந்திரன், அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி. இவங்க போயரில் கூரகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. வாடகை ஒரு ஐம்பதாயிரம் மந்த்லி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல வேலை எடுக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.